ஆனால் உண்மையில் நாம் யார்? ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்களே. அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று. ஆசிய கண்டம் முழுக்கம், தெற்காசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன் என்று இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாடை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நாடு நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான். என்னுடைய மூதாதையர்களின் மொழி கூட தமிழ்தான். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள இந்த நிலப்பரப்பில் ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்கு மட்டும்தான் என்று அவர் பதிவு செய்தது இருக்கிறது. அதே கருத்தை இருபத்தி ஓரு ஆண்டுகள் மேற்கு வங்கத்தை முதலமைச்சராக இருந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்த பொதுவுடைமை தத்துவத்தின் பிதாமகன் ஜோதிபாஸ் அவர்கள், ஆம், அம்பேத்கர் சொல்வது சரிதான், நான் அதை ஏற்கிறேன் என்று பதிவு செய்தது இருக்கிறது. அண்மையிலே இன்றைய மேற்கு வங்கத்தின் முதல்வர் அம்மையா மம்தா பானர்ஜி அவர்கள், இந்துக்கள் தவிர எல்லோரும் இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள் வெளியேறுங்கள் என்று நீங்க பேசிக் கொண்டிருந்தால் தமிழர்களை தவிர நாம் எல்லோரும் வெளியேற வேண்டியதுதான் என்று பேசியது இருக்கிறது. ஏனென்றால் இந்த நிலப்பரப்பு உன்னுடையது, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் என் தம்பி தங்கைகள் ஆழ் மனதில் பதிவு செய்து கொண்டும். இந்திய நாடு என் நாடு, அது நல்லா கவனம் வச்சுக்கணும். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றால் ஊரா நாட்டில் ஓடி போய் நட்டு வச்சிருக்க முடியாது. அவ்வளவு தூரம் பரவி வாழ்ந்த மக்கள். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகுன்றான். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயம் கொண்டு இமயம் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழின்னு சிலப்பதிகாரம் பாடுது. இந்த நிலப்பரப்பை முழுதும் ஆண்டவன் தமிழன் என்று இலக்கிய சான்றுகள். அவ்வளவு தூரம் வாழ்ந்த நீங்க எப்படி காலடியில நாம குருவணும்? நிலப்பரப்பை இழந்ததால் இன்றைக்கு அடிமைகள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். உலகத்தின் மிக முதன் முதனையால முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ். முதன் முதலாக
தோன்றிய மாணவன் தமிழன். தன் ஆய்வு கட்டுரையிலே நம்முடைய தாத்தா தேவனைய பாவாணர்
நாம் சொன்னால் இனப்பெருமை, நாம் சொன்னால் மொழி பெருமை, மொழி பற்று. அமெரிக்க
மொழியியல் ஆய்வறிஞர் ஆலெக்ஸ் புள்ளியல் சொல்கிறார், உலகத்தில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று பதிவு செய்கிறார். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய நாட்டிற்கு எங்களுடைய நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுப்பதற்கு தமிழர்கள் வந்தார்கள். அவருடைய மொழியிலிருந்து கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்களை எடுத்து நாங்கள் எங்கள் மொழியை உருவாக்கிக் கொண்டோம் என்று சப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமோ பதிவு செய்கிறார். உலகத்தில் எல்லோரும் அவனவன் தாய்மொழியை பேசிக் கொண்டிருக்கிறான்.
என் அன்பு தம்பி தங்கைகளே, நாம் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆங்கிலமே தமிழ் மொழி போட்ட பிச்சை. பல நூறு கலை சொற்கள், வேர் சொற்கள் தமிழ் கொடுத்த சொற்கள். உடனே உடன், தமிழ்ல உடன் ஒரு எஸ் போட்டு சடன், தாக்கு ஒரு ஏ போட்டு அட்டாக்கு. உன்னுடைய நாவாய் அவனுடைய நேவி, உன்னுடைய கட்டுமரம் அவனுடைய கட்டுமரான், உன்னுடைய எல்லாமே அதான். உன்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர், உன்னுடைய மொழியில் இருந்துதான் எடுத்துக்கொண்டான். சொல்லிக்கொண்டே போகலாம். என்னுடைய பேச்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பீச், உன்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பாஞ்சு, எல்லாமே பல நூறு கலை சொற்கள் வேர் சொற்களை நம் மொழியிலிருந்து எடுத்து உருவாக்கப்பட்ட மொழி. இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழனுடைய தொன்ம நூல், இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது, உருவாக்கப்பட்டதில் இருக்கிறது. அப்படி என்றால் நீ எவ்வளவு தொன்மையான இனத்தின் மகன். இந்திய மொழிகளிலே மிக மிக பின்னாடி வந்த மொழி இந்தி. ஐநூறு ஆண்டுகளை கூட இன்னும் தொடவில்லை. ஆனால் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். இந்திய மொழிகளிலே மிக மிக தொன்மையான மொழி, மூத்த மொழி தமிழ். ஆனால் அந்த மொழியை தவிர்த்து விட்டு இவன் இந்திபடி இந்திபடி என்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றால் காரணம் என்ன?